சமாளிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தைரியம் எங்கேருந்தோ வரும், எப்போவுமே வரும். சூழ்நிலை, சந்தர்ப்பம், நம்மளை சுற்றி இருந்த மனிதர்கள், இதெல்லாம் தான் காரணம். இந்த படம் ஆரம்பிக்கிறது தமாஷா தான் ஆரம்பித்தோம். அது அப்படியே உருவாச்சு, அது அப்படியே நடந்துச்சு. எல்லாருமே ஒரு ஒருத்தராக உள்ளே வந்தாங்க. எனக்கு சின்ன சின்ன டிஃபிகல்ட்டிஸ், ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் எல்லா ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் ஃபேஸ் பண்ணக்கூடியது. கொஞ்சம் வெளிநாடுன்னும் போது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்திருக்கலாம். பணம் பற்றாக்குறை வரும், திடீர்னு பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிடும். ஏன்னா நம்ம வெளிநாட்டில் ஷூட்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நிறைய வந்தது. ப்ரொடியூசர் அஃப்கோர்ஸ் ஜோவிகா வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க. இதெல்லாம் நாங்கள் பேசிட்டோம், இது எல்லாருமே பண்ணுறது தான். பட் இன்னைக்கு இங்கே உங்கள் முன்னாடி எஸ்பெஷலி எனக்கு, நான் ஆக்சுவலி வந்து இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் எனக்கு ஒரு புது அனுபவம் என்னன்னா, இந்த படத்தை ஆரம்பிச்சதுக்கப்புறம் எப்போவுமே சின்ன விஷயம்னா கூட நான் வந்து பதட்டம் ஆவேன், எனக்கு கோவம் வரும், சுருக்குன்னு கோவம் வரும். When it is not right எனக்கு இமிடியேட்டாக கோவம் வரும், ரியாக்ட் பண்ணுவேன். ஆனால் இந்த ஒரு படம் ஆரம்பித்து இன்னைக்கு இங்கே ரிலீஸில் நான் இங்கே நிற்கும் போது எவ்வளோ பிரச்சனைகள் இன்றைக்கும் இன்னமும் உங்களை பார்த்துட்டும் நான் சில விஷயங்கள் போய் பண்ணணும். எல்லா ப்ரொடியூசர்ஸும் பண்ணுறது தான். பணம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி, சப்போர்ட் பலம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி. ஆனால் வந்து நாங்களே எங்களுக்கு சப்போர்ட், நடிகர்கள் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே என்னோட குடும்பம் தான். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும், வராத ஒரு ஒருத்தரும், வரலைன்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கு, என்ன ஏது, அவ்வளோ ஒரு அன்பு எல்லாருமே இந்த படத்தில் நடித்தவங்க என் மேலே, ஜோவிகா மேலே, ஜோவிகாக்காக ஜோவிகாக்காக அப்படின்னு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்கு கொண்டு வர என்னோட ரெண்டு தம்பிங்க பாலா, சதீஷ் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு pillar of strength, more than anything. அக்கா தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விதத்தில் இந்த ப்ரொடக்ஷனில் கூட எனக்கு டெக்னீஷியன்ஸ், என்னோட எடிட்டர், என்னோட கேமராமேன்ஸ் எல்லாருமே, நான் ஒருத்தரை விட முடியாது. டெக்னிக்கல் கலசா ஸ்டுடியோஸ், நரேஷ், அந்த மாதிரி எல்லாருமே ஒரு பிரதர்ஸ் மாதிரி, ஒரு ஃபேமிலியை விட ஜாஸ்தி. பணம் கொடுத்தாதான் வேலை வாங்க முடியும். ஆனால் அதை தாண்டி எவ்வளோ பொறுமையா எவ்வளோ விஷயங்களை எனக்காக சப்போர்ட் பண்ணாங்கன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், என்னை சுற்றி இருந்தவங்களுக்கு தெரியும். நிக்கில்லாம் வந்து எப்படின்னா காட்ஸ் கிஃப்ட் எனக்கு. உங்களுக்கெல்லாம் நிக்கில் முருகன் வந்து ஒரு